அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். கலைகளுக்கு வல்லவர். அதனால் கலைகளின் மீது இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கணும். வாழ்க்கையை கூட எல்லாரும் ஒரு மாதிரி வாழணும்னா இவங்க வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழுவாங்க. ரொம்ப சுதந்திரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சிக்குவாங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அவங்க போய் சரி செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு சமாதானம் பேசக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய அந்த ராசி சிம்பலை பார்த்திங்கன்னா தெரியும், தராசு. தராசு என்னது? நீதி நேர்மைக்கு கரெக்டாக சொல்லக்கூடியது. அதனாலேயே என்னமோ இந்த துலா ராசி அன்பர்கள் நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, அதே மாதிரி கலை பொருள்கள், ஆடம்பர பொருள்கள்லாம் வாங்குறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செயல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு. எதையுமே ஒரு சம நோக்கோடு பார்க்கக்கூடிய குணம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிடும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட இருக்கிற இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். எல்லோரையுமே சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பணம் சம்பாதித்துல ஒரு குறியாக இருந்தாலும் கூட எல்லாரையும் மதித்து அவங்களுடைய உணர்ச்சிக்கும் மதிப்பளிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆசைக்கும் பயத்திற்கும் இடையே உள்ள அந்த இடைவெளியை கூட அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும், அதாவது இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரத்தில் ஏதாவது மாற்றம் வருமா, இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த துளாராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். முடிந்தால் இதை வெள்ளிக்கிழமை தோறும் செய்யுங்க. சரி, நம்ம துளாராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருக்கீங்க, வரன் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் விலகி இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுப செய்தி உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலோ ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த வாரத்திலேயே கிடைக்கும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். இந்த துளாராசியில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான சுப செய்தி எதுவுமே நடைபெறவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகங்களை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். மேலே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான சொல்ல எதையும் பயன்படுத்தாதீங்க. அப்படி கடுமையான சொல்ல நீங்கள் ஏதாவது பயன்படுத்துனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடுமையான சொல்ல பயன்படுத்த வேண்டாம். இனிமையான சொற்களை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு மனக்கசப்பு தர மாதிரி ஒரு செய்தி வரும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது வாகனம் பழைய வாகனமாக இருக்குது, புதிய வாகனம் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கலாம். பிள்ளை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மேல் படிப்புக்காக இந்த டைம் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் மேற்கொள்ளும் சின்ன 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 விஷயங்களை கூட உங்களுடைய மனசாட்சி கிட்ட கேட்டுட்டு மனசாட்சி என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமுமே உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ இந்த மாதத்தில் கிடைக்கலாம். தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு நீங்கள் செய்கிற தொழிலே யாராவது ஒரு சின்ன சின்ன ஆலோசனைகள்லாம் கூறுவாங்க. அதெல்லாம் நீங்கள் மாற்றி செய்வீங்க. அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். இருந்தாலும் உங்களுடைய ஆழ் மனது என்ன சொல்லுதோ அதை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அமையும். அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள் இந்த டைமு உங்களோட உடன் இருக்கிறவங்களால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் சாதுர்த்தியமாக செயல்படுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுங்க. கண்டிப்பாக நன்மையாக அது முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் இந்த மாதத்தில் வரும். அதில் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய சாமர்த்தியம், பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. இந்த டைமும் வேகம் கூடாதுங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பு சம்மந்தமாக ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் பரீட்சையில் குறைவான மார்க் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முதல்ல நீங்கள் நல்லா படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எல்லா விஷயத்தையுமே முன்கூட்டி திட்டமிட்டு செயல்படுங்க. அது உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுடைய பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தராத மாதிரி இருக்குது. அதனால் வெளியூர் பயணங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய மனதுக்கு பிடித்தமான ஒரு சூழல் இந்த டைம் அமையும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயமும் இந்த டைமு கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களுமே உங்களுடைய பணியை கரெக்டாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வீண் வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மனம் தளராமல் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அதே மாதிரி அருகில் ஏதாவது மாரியம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி மாரியம்மன் கோவில் இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த கஷ்டமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க.
உங்களுக்கு வருகின்ற நாட்களில், அதாவது டிசம்பர் 14, 15, 16 ஆகிய 3 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதத்தில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், வெள்ளி இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7, 8 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் துளாராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.